என்னாச்சுமா, ஏமா இப்படி இங்கே வந்து உட்கார்ந்துருக்க? ஏட்டி, கொடுக்க வேண்டிய பாத்திரத்தை பூரா பித்தளை பாத்திரமா அடுக்கி வச்சிருக்கா. சில்வர் பாத்திரமும் பித்தளை பாத்திரத்தையும் மட்டும் இருக்கு. வெள்ளி பாத்திரம் ஒன்னையும் காணும். மூத்த மவக்காரிக்கு வெள்ளி பாத்திரமா கொடுத்தாலாம், அப்ப இவளுக்கும் கொடுக்கணும்ல. என்னம்மா சொல்ற? அவளுக்கு கொடுக்கற மாதிரி தானே இவளுக்கும் கொடுக்கறேன்னு சொன்னாவோ? இப்ப என்னாச்சு? அப்போ வெள்ளி பாத்திரம் ஒண்ணு இல்லைன்னா வீட்டுல வச்சிருப்பாவளா? மண்ணாங்கட்டி, கொடுக்க வேண்டிய பாத்திரத்தை பூரா இங்கே கொண்டாந்து மண்டபத்துல வச்சிருக்காளே. பிறகு வெள்ளி பாத்திரத்தை மட்டும் வீட்டுல வச்சுட்டு அடுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்கிற மாதிரி வருவாளா? ஏம்மா விடாத, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி தெளிவா கேட்டு போடு. தாலி கட்டின பிறகு நீ ஒண்ணும் பண்ண முடியாம உட்கார்ந்து கிடக்கணும். ஆமாட்டி, அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உன் அப்பனுக்கும் கூரளவு காணாது, நாம தான் கேட்கணும். சம்மந்தி அம்மாவை எங்கன்னு பாக்குறேன், அந்த பொம்பளை கண்ணுலே படமாட்டேங்கிறா. ஏ அப்பப்பப்பா, பணம் கொழுத்து தான் கிடக்கு போல. முந்திரி பருப்பு என்ன, திராட்சை என்ன, நெய் என்ன, அப்பா பொங்கலை வாயில வச்ச உடனே வழுக்கிக்கிட்டு தான் போகுது. ஏ அப்பா, ஏட்டி சீரணாகாது போல இருக்க, போய் ஒரு சோடா வாங்கிட்டு வாட்டி. நீ பேச வேண்டிய இடத்துலலாம் பேசாத, நல்ல வலிச்சு இலைய பெருக்கி தின்னுபட்டு வந்து ஏப்பமா விட்டுக்கிட்டு இருக்க. கல்யாண வீட்டுக்கு உன்னை இதுக்கு தான் கூட்டிட்டு வந்தனா? இப்ப என்ன ஆயிட்டுன்னு இப்படி பேசுத? நல்ல சிறப்பா தானே செய்தாவோ. நாம ஒரு பொண்ணை பாத்திருந்தா கூட இப்படியா செய்ய முடியும்? ஏ அப்பா, சமீந்தார் வீட்டு கல்யாணம் மாதிரி போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டத்தான் செய்தாவோ பணத்தை. வேற என்ன உனக்கு பிரச்சனை? இப்ப என்ன கவலை? யாச்சி, அம்மா கிட்ட கிளி வாங்கிட்டு போயிடாத. அங்க பித்தளை பாத்திரமும் சில்வர் பாத்திரமும் தான் இருக்கான், வெள்ளி பாத்திரம் ஒன்னையும் காணுமா. அம்மாவே வயித்தெரிச்சல்ல இங்க வந்து உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. நீ என்னன்னா என்னத்தையாவது திண்டுக்க முண்டுக்கா பேசிக்கிட்டு இருக்க. என்னட்டி சொல்லுது? வெள்ளி பாத்திரமே இல்லையா? இம்புட்டு காசை போட்டு செலவழிக்கல, வெள்ளி பாத்திரம் கொடுக்காமையா இருப்பா? வெள்ளி விளக்கு, வெள்ளி பானை, வெள்ளி தட்டு, வெள்ளி கிளாஸு, இன்னும் வேற பிள்ளை பிறந்தா வெள்ளி சங்கு என்னெல்லாமோ கொடுக்க வேண்டியது இருக்க. அதெல்லாம் கொடுக்காம தான் இம்புட்டு பீத்து பீத்துதாடா. ஆமா, மூத்த மவளுக்கு வெள்ளியிலே இறைச்சாலாம். பக்கத்து வீட்டுக்காரி சொல்லி தானே எனக்கு விஷயம் தெரியுது. இந்த மவளுக்கு பித்தாளை பாத்திரமும் சில்வர் பாத்திரமும் வாங்கி அடிக்கிருக்கா. அப்போ அவ சொக்காரின்னு தெரியாமையா இருக்கு. அதானே பார்த்தேன், காலங்காத்தால மருமகள ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு அடுப்பங்கரையில என்னத்தையோ குசு குசுன்னாலுவோ. எனக்கு அரச பரசலா காதுல விழுந்துச்சு. என்னமோ வெள்ளி வெள்ளின்னு சொல்லிட்டு கிடந்தாளுவோ, மெட்டி மட்டும் எடுத்திருப்பாளுவோன்னு நினைக்கிறேன். இருக்கு, இப்ப வரட்டும், அவ குடுமிய பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுதனா இல்லையான்னு பாரு. முகூர்த்தத்துக்குள்ள ஆம்பட்டு பொருளையும் கொண்டாந்து இறக்க சொல்லணும். இறக்குனாதான் கல்யாணம்னு சொல்லி போடு. ஏன் மாவன் தாலி கட்ட மாட்டான்னு சொல்லு.
எட்டி என்ன அடுத்தால யார் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்க?
யோ மருமவனே, கொஞ்சமாவது அறிவு இருக்காயா உமக்கு? குடிகார மட்டைக்கு கோட்டு சூட்டுன்னு வாங்கி கொடுத்தா அதை போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா திரியறதை விட்டுட்டு ஏ மவள என்ன பேச்சு பேசுற?
இங்க பாருங்க, தேவையில்லாம வாயை கொடுத்து வாங்கி கெட்டிக்காதீங்க. நான் என் பொண்டாட்டிக்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏட்டி கல்லு குத்தாட்ட உட்கார்ந்துருக்கியே, என்னத்துக்கு மூஞ்சில அப்படியே கடப்பாறைய முழுங்கின மாதிரி இப்படி உட்கார்ந்துருக்க என்ன?
பேசாம போயிரும். அந்த பக்கம் பின்னாடி பிரியாணி போடுதாவோ, போய் நல்ல வயிறு புடைக்க தின்னுட்டு போய் மல்லாக்க மலரும். அதை விட்டுப்பட்டு சும்மா வெட்டியா இங்க வந்து நின்று கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீரு, நடக்கிறதே வேற.
எனக்கு என்ன வந்துச்சு? ஏதோ பிரச்சனை போல. சரி நாம தலையிட்டு அதை சரி பண்ணுமோன்னு பார்த்தா நீ ஆடுற ஆட்டத்தை பார்த்தா இது வேற மாதிரியான பிரச்சனையா இருக்கும்னு தோணுது. நான் வரேன். மவனே, இங்க நிக்காத. இவ்வளோ முழிக்கிற மொழியே சரியில்லை. ஏதோ திட்டம் போட்டு உன் கல்யாணத்தை நிறுத்ததுக்கு பிளான போடுதாளுவோ. நீ போய் மணவடையில உட்காரு.
இங்க பாரு, வாயை மூடிக்கிட்டு இருக்கல, உமர் தலையில கல்ல தூக்கி போட்டு மொத்தமா உமரை மேல அனுப்பிட்டு கல்யாணத்தை நிறுத்தி போடுவேன்.
என்னாச்சுமா? என்ன பிரச்சனை? முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிட்டு நீங்க எல்லாம் துணிபடி மாத்தாம இங்க உட்கார்ந்துருக்கிய.
இல்ல ஆத்திரத்தை கலப்பாத, நான் சொன்னாதான் நீ தாலியை கட்டணும், இல்ல நடக்கிறதே வேற. உன் மாமியா கறி எல்லாம் பித்தாள பாத்திரமும் சில்வர் பாத்திரமா அடுக்கி வச்சுக்கிட்டு போயிருக்காளே, ஒரு வெள்ளி பாத்திரத்தை கூட காணல. ஏல, அவ வெள்ளி பாத்திரத்தை வாங்கிட்டு வர வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிப்படு.
ஏமா உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? ஏமா இவ்வளவு இதா பண்றாங்க, இன்னும் நீ குறை சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருக்க. ஏமா இவங்கள மாதிரி உன் மவளுக்கு ஒன்னாலேயோ என்னாலேயோ கல்யாணம் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. நாளைக்கு உன் வீட்டுல ஒருத்தங்க இப்படி வந்து நான் சொல்றதெல்லாம் கொடுத்தாதான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னா என்னம்மா செய்வ? அறிவு கட்டுத்தனமா உளறிக்கிட்டு இருக்க.
நீ படிச்சவம்ல, அதான் இம்பிட்டு வியாக்கியானமா பேசுற. முதல்ல உன் பொண்டாட்டிக்கு கொடுக்கறதெல்லாம் கொடுக்க சொல்லு, என் பேத்திக்கு கொடுக்கறத அப்புறம் பாப்போம்.
அதானே எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. நீ இப்படித்தான் பேசுவ. உன் மவளை தூண்டி தூண்டி விடுறியா? முதல்ல ஒன்ன ஊரை பார்க்க அடிச்சு விரட்டுனா சரியா இருக்கும்.
பாத்தியாட்டி எப்படி பேசுறானே, இவனை ஊட்டி ஊட்டி வளர்த்ததுக்கு என் தலையில கல்லை தூக்கி போட்டு கொன்னுருவான் போல இருக்கே. இல்ல நீ என்ன சொன்னாலும் சரி, வெள்ளி பாத்திரத்தை என் கண்ணுல காட்டாம நீ தாலியை கட்ட முடியாது, அதை ஞாபகத்துல வச்சுக்கோ. என்னாச்சு சம்மந்தியம்மா, கிளம்பலையா? சாப்பிட்டீங்களா? ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க? என்னம்மா நீ பாத்திர பண்டம்லாம் கொண்டாந்து இறக்கிட்டிய? பித்தாள பாத்திரமும் சிலுவர் பாத்திரமும் தானே இருக்குதா, வெள்ளி பாத்திரத்தை எங்க?
இக்கிழவி, நீ சும்மா இருக்க போறியா இல்லையா? அத்தை நீங்க போங்க, நாங்க வர்றோம்.
சும்மா இருங்க மாப்பிள்ள, அவங்க கேக்குறதுக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும். ஏம்மா, உள் ரூம்ல பூட்டு போட்டிருக்கே, அந்த ரூம்ல எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வச்சிருக்கோம். நீங்க கவனிக்கலையா? வெளியில பித்தளை பாத்திரமும் சில்வர் பாத்திரமும் தான் இருக்கு. வெள்ளி பாத்திரத்தை மட்டும் பூட்டி வச்சிருக்கோம். சாவி உங்ககிட்ட கொடுக்க சொன்னனே, இன்னும் அவர் கொடுக்கலையா? என்னம்மா சொல்லுது? வெள்ளி பாத்திரத்தை ரூமுக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருக்கியா? அது சரி அது சரி, திருட்டு போயிடுவா எவனாவது வந்து தூக்கிட்டு போயிடக்கூடாதுல்ல. அதானே பார்த்தேன். நான் முதலே இவகிட்ட சொன்னேன், இவ தான் உன்னையும் காணுமேன்னு வேற சத்துல உட்காந்துருக்கா. சரி சரி, அதானே இம்பிட்டு செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ற உனக்கு வெள்ளி பாத்திரம் வாங்கி கொடுக்கறது என்ன கஷ்டமா? அதெல்லாம் சரியா தான் செய்வேன். நீ முன்னாடி போமா, இப்ப கிளம்பி வந்துடுறோம். சரிங்கம்மா.
சீ, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு. வெள்ளி பாத்திரம் வேணுமாம்ல, வெள்ளி பாத்திரம் அம்பட்டையும் தூக்கி உன் மண்டையில போட்டு உடைக்கணும். வாய பாரு, பல்ல ஈன்னு காட்டிக்கிட்டு.
ஏல அறிவு கட்டவனே, உனக்கு என்ன தெரியும்? கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கரெக்டா கேட்டு வாங்கி போடணும். நீ போய் மணவடையில உட்காரு, நான் எல்லா பாத்திரமும் சரியா இருக்கான்னு எண்ணி பார்த்துட்டு வரேன்.
வீட்டுக்கு வா, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஏட்டி, அதான் சொன்னால எல்லா பாத்திரமும் இருக்குன்னு. பாட்டி போய் எல்லாத்தையும் எண்ணி பார்த்துருவோம் சரியா இருக்கான்னு. பாத்தியாமா எப்படி சொல்லிட்டு போறான்னு? சாவிய புருஷக்காரன்ட்ட கொடுத்தாலாம், புருஷக்காரன் கொடுக்கலையான்னு கேட்காளே. ஏமா அந்த ஆளு இந்நேரத்துக்கு சாவியை கொண்டாந்து கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? எங்க நிக்கிறாருன்னு போய் பாருமா. முதல்ல சாவியை வாங்கிட்டு 50 பாத்திரமும் சரியா இருக்கான்னு எண்ணி பார்க்கணும்.
விளங்கிரும்.
யோ வாய மூடிக்கிட்டு இல்லைன்னா நடக்கிறதே வேற. அவன் கிடக்குறான் கிறுக்கு பையன், அப்படித்தான் என்ன சொல்லிக்கிட்டு இருப்பான். நான் போய் அந்த ஆளு எங்க இருக்காருன்னு பார்த்து சாவியை வாங்கிட்டு வரேன். நீயும் மேல வந்துரு, போய் முதல்ல திறந்து பார்த்துருவோம். ஆ சரிம்மா. யோ ஏன் ஏன் இப்படி மானத்தை வாங்குற? கோட்டு சட்டை கேட்டியே, மண்டையில் உள்ள தலைப்பாக்கட்டை அவுக்காம இப்படி வந்து நின்று மானத்தை வாங்குதேரு.
ஏட்டி சும்மா இரு, நீ வேற எதையாவது சொல்லாத. தலைப்பாக்கட்டு இல்லைன்னா என்னமோ உசுரே போன மாதிரி இருக்கும்.
என்னத்த நீங்க, மாமாக்கு கோட் செட்டு பிரமாதமா இருக்கு. தலைப்பாக்கட்டை அவுக்க சொல்லாதீங்க, நல்லா இருக்கு.
பாத்தியாட்டி என் மருமவளுக்கு என் கெட்டப்பு எம்புட்டு பிடிச்சிருக்குன்னு.
ஆமாய்யா, கல்யாண வீட்டுல நடுவுல சோக்கர் மாதிரி நின்னுகிட்டு இருக்காரு. சரி சரி, நேரம் ஆகுதுல, நல்ல நேரத்துல தாலியை கட்ட சொல்லுங்க. போடுங்க போடுங்க, எங்க ஆச்சி உடனுமே. ஆச்சி எங்க இருக்க, சீக்கிரம் வா. ஏ தம்பி, உன் பொண்டாட்டி என்னத்துக்கு இப்படி உம்முன்னு இருக்கா?
அத்தை, அவ முகமே அப்படித்தான்.
நீ என்ன மாப்பிள்ளையோட தங்கச்சிங்கிறதுக்காக இப்படி மொத ஆளா இடிச்சுக்கிட்டு நிப்பியா? போரு, மாப்பிள்ளை இப்பதான் தாலியை கையில எடுத்திருக்காரு. கட்டி முடிக்கும் போது நீ முடிச்சு போடலாம்.
என்ன முத்தழகு, ஏ மவ தானே, முடிச்சு போடணும். அதான் உரிமையில நிக்கிறா. நீ என்னத்துக்கு அங்கிட்டு போய் நிக்கிற?
இங்கதான் இடம் வசதியா இருக்கு, அதான் நின்ன.
நல்ல நேரம் போறதுக்குள்ள பொண்ணோட அம்மாவையும் அப்பாவையும் வர சொல்லுங்க.
காயத்ரி அண்ணி சீக்கிரம் வாங்க. சுப்புலட்சுமி அண்ணி சீக்கிரம் வாங்க. சுப்புலட்சுமி எங்க இருக்க? சீக்கிரம் வா. ஏ காயத்ரி, இங்க வந்து நில்லுமா. இவர் எங்க போனாரு?
இலவும் பொண்டாட்டி எங்க?
தெரியலப்பா, வந்துருவா.
சுப்புலட்சுமி, காயத்ரி எங்கம்மா?
வந்துருவா மாமா.
என்னம்மா சீக்கிரம் வாங்க, நேரம் ஆகுதுல்ல. எல்லாரும் வந்தாச்சாமா?
எல்லாரும் வந்துட்டோம். நல்ல நேரத்துல மாப்பிள்ளைய தாலியை கட்ட சொல்லுங்க.
கட்டி பணம், கட்டி பணம்.
மாப்பிள சந்தோஷமா முடிச்ச போடுங்க.
மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவகேதுனா.
ஏய், நீ அடுத்து முடிச்ச போடுடியே.
போதும் மாப்பிள்ள, எத்தனை முடிச்சு தான் போடுவீங்க? நல்ல ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். என்ன அண்ணி, நீங்க உடனே இப்பவே எங்க வீட்டுக்காரர் இப்படி கமெண்ட் அடிக்கிறீங்க? பின்ன என்ன மாப்பிள்ளைக்கு வெக்கத்தை பாரு. சரி சரி, குங்குமத்தை வச்சு விடுங்க.